இப்போ நம்ம சொல்லுவோம்ல, கொம்பு சீவுறான் பாரு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த கொம்பை சீவி விட்டு அதுக்கு பெயிண்ட் அடித்து அதுக்கு குளிப்பாட்டி பொங்கலும் தமிழர் திருநாளும் தமிழர் வாழ்வும் ஒன்றோடு ஒன்றி பிணைந்தது.
ஆமா.
அதே அப்படியே கட் பண்ணி இப்போ அதே பொங்கலுக்கு போவாங்க, அதே ஊரில் மேலை நாடுகளுக்கும் ஊடுருவி சென்றிருக்கிறது சொன்னால் அது அந்த பொங்கல் திருநாளின் மகத்துவம்.
ம்.
ஜாயிண்ட் ஆப்ரேஷன் வந்து ஆப்ரேஷன் கூட மிஷின் பண்ணிடுவோம்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம், இனி வரும் காலங்களில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை அந்த அளவுக்கு பண்ணுவான், எல்லா அளவுக்கும் அந்த பண்ணுவான்.
ஓ,
ஒரே ஒரு துறை மட்டும் அது செய்ய முடியாது, அதுதான் உழவுத்துறை.
விவசாயம். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். எப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு வாழ்வியல் பாருங்க.
என்னுடைய கட்சியுடைய சின்ன என்ன தெரியுமா?
ஏறுழவு
ஏறுழவு, கடப்பது ஏறுழவு, அப்புறம் பேனா.
ரெண்டுமே வந்து மிகப்பெரிய ஆயுதம். CCN Media நேயர்களுக்கு இனிய வணக்கம். தை திருநாள் தமிழர்களுடைய பெருநாள். உலகம் முழுவதும் பரவி இருக்கிற தமிழ் இல்லங்களில் நான்கு நாட்கள் திருவிழா. போகி பண்டிகை, தை திருநாள், மாட்டுப் பொங்கல், உழவர் திருநாள், காணும் பொங்கல் என ஒவ்வொரு இல்லங்களிலும் ஒவ்வொரு ஊர்களிலும் நான்கு நாட்கள் திருவிழா களை கட்டும். இதனுடைய சிறப்புகள் வந்து பல்வேறு வகையாக ஒவ்வொரு நாடுகளிலும் விளங்கும். தமிழகத்தில் மட்டுமில்லை, தமிழகத்தை ஒட்டி இருக்கிற கேரளா பகுதியில் இருக்கிற தமிழர்கள் வாழுகிற இடங்களிலும் இந்த திருவிழா ரொம்ப வந்து களை கட்டும். அதே போல அண்டை மாநிலங்களில் மட்டும் இல்லை, தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்கிற நாடுகளில் குறிப்பாக Ilangai, Singapore, Malaysia, Mauritius, Africa நாடுகள் என பல நாடுகளில் இந்த நிகழ்வு என்பது தமிழர்களால் பெரிதும் கொண்டாட மகிழ்ந்து காணக்கூடிய நிகழ்வு. இந்த தை திருநாள் குறித்தும் பல்வேறு நிகழ்ச்சிகள் பற்றியும் நம்மிடையே ஆனந்தமாக உரையாட இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகரும் சமூக ஆர்வலரும் தமிழர்களுடைய வாழ்வியல் கலை ஆர்வலருமான மருத்துவர் ஸ்ரீதரன் அவர்கள். வணக்கம் சார். முக்கியமாக தைத்திருநாள் கொண்டாட்டங்கள். இந்த கொண்டாட்டம் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கேரள பகுதியிலையும் வந்து ஒரு காலத்தில் இருக்கும். நீங்கள் கேரள பகுதியை சார்ந்த பகுதியும் அந்த ப எல்லை பகுதியை ஒட்டி இருந்த பகுதியில் வசித்தவரும் முன்னாள் உறுப்பினருமான வால்பாறை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாலும் மூணாறு பகுதி அதன் ஒட்டி இருக்கிற எல்லை கேரள எல்லை. இந்த தை திருநாள் பொங்கல் நிகழ்ச்சி அங்கெல்லாம் எப்படி சார் கொண்டாடுவாங்க?
நல்ல நல்ல ஒரு அருமையான டாபிக். அதாவது நான் வந்து மூணாறு இருக்கும்போது அது கேரளா பார்டர். முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்து அது வந்து முதல் மாவட்டம், அது தேனி மாவட்டம், தேனி மாவட்டமாக மாற மாட்டாங்க.
அதுக்கு பிறகுதான் தேனி மாவட்டம் பிரிச்சாங்க.
அப்போது அந்த பழைய தமிழ்நாட்டு தமிழ் கலாச்சாரம் தான் இருப்பாங்க. அப்போது அந்த கலாச்சாரம்னா, டேய் இப்போ இந்த லேடிஸ்லாம் சொல்லுவாங்க, வர்றான் பாரு இளவட்டம்
இளவட்டக்கல்ல தூக்குற, ஆமா,
இளவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அந்த பொண்ணை எப்படி தெரியுமா கட்டினா, உங்க அப்பன் உங்க அம்மா ஏ ஏ உங்க அப்பன் உங்க ஆத்தாவை எப்படி தெரியுமா கட்டினா, அந்த பாட்டி சொல்லு.
இளவட்டக்கல்ல தூக்குற
ஆ என்னத்தா சொல்லு, இல்லைங்க வா உங்க அப்பன். அப்போ இந்த உங்க அம்மாவை பொண்ணு பார்க்க வரும்போது உங்க தாத்தா என்ன சொன்னாரு, நீ என் பொண்ணை கட்டணும்னா இந்த கல்லை தூக்கணும்,
இளவட்டக்கல்ல
அந்த இளவட்ட கல்லை. அந்த அந்த பாட்டி விவரிக்குது, உங்க அப்பன் அந்த கல்லை அப்படி தூக்குனா, அப்படி தூக்கும் போது உங்க அப்பனுடைய புஜமும் அது சொல்லுது, இந்த ரெண்டு புஜமும் இந்த ரெண்டு ரெண்டு கெண்டக்காலம் மீன் வந்து கையிலிருந்து பிடிச்சவங்க வலிக்கிட்டு அப்படி விழுவும் பாரு, அப்படி வந்து சுருங்க டப்புன்னு அப்படி உருண்டு வந்து நிற்கின்றா. அப்ப பார்த்தாரு உங்க தாத்தா அப்படி மீசையை அப்படி முடிக்கிட்டு, இவன் தான் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை, இப்படி பொண்ணு பார்த்து கட்டினதுடா, இது தமிழ்நாடு, இதுதான் பொங்கல். அதே உங்க தாத்தா என்ன செய்வாரு, அப்பேற்பட்ட தாத்தன் உன் மருமகன் இப்படிப்பட்ட மருமகன்னு டெஸ்ட் பண்ற உங்க தாத்தா என்ன தெரியுமா பண்ணுவாரு, பொங்கலுக்கு மாடை குளிப்பாட்டி விட்டு,
ஜல்லிக்கட்டு ஏறு தழுவுதல்.
ஏன் அந்த மாடுக்கு அந்த கொம்பை சீவி விட்டு, இப்போ நம்ம சொல்லுவோம்ல கொம்பு சீவராம் பாரு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த கொம்பை சீவி விட்டு அதுக்கு பெயிண்ட் அடிச்சு அதுக்கு குளிப்பாட்டி அந்த புண்ணாக்க கரைச்சி ஒரு அண்டா தண்ணியை பிடிச்சிட்டு அந்த காளையை அப்படியே எதுக்க வர சொல்லி இவன் களத்தில் நின்று அப்படி நிறுத்துவான் பாரு அந்த காளையை. அந்த திமிரு இருக்கும் பாரு உங்க தாத்தனுக்கு. அந்த திமிரை பார்த்து அங்குள்ள பொம்பளைகள்லாம் வாயில கை வச்சு ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அடுத்த பொங்கல் எப்போ வருமோ மீச தாத்தா எப்படி நின்று அந்த காளையை அடக்குறாரோ அப்படின்னு சொல்லும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு அந்த பாட்டி, அவங்க புருஷன் சொல்லுது, எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு, உள்ளுக்குள்ள ஒரே சந்தோஷம்டா, அதை சொல்ல முடியாது.
வார்த்தையை விவரிக்க முடியாது.
அப்படி பொங்கலும் தமிழர் திருநாளும் தமிழர் வாழ்வும் ஒன்றோடு ஒன்றி பிணைந்தது. அதே அப்படியே கட் பண்ணி இப்போ அதே பொங்கலுக்கு போவாங்க, அதே ஊர்ல புஜத்தையும் காணும், கெண்ட காலுடைய புடு புடைச்சிட்டு வர்றதையும் காணும், முகத்தை கலையும் காணும், மாட்டையும் காணும், மாடை தடுக்கிற
காளையர்கள்
தைரியமும் காணும், ஆளும் காணும், அதுக்கான கட்டமைப்பும் காணும். எல்லாம் எங்க போச்சு? டாஸ்மாக்ல டாஸ்மாக் அதை குடிச்சிட்டு ரோட்டில் அப்படியே சாஞ்சு படுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படியே ஒரு சோசியோ கல்ச்சுரல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை எழுதுனேன். கிராமங்களும் அதன் மிச்சங்களும்,
சிறப்பு சிறப்பு, மிக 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 சிறப்பு.
அதான் டைட்டில். கிராமம் எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்கு?
இப்ப எப்படி இருக்கு?
அந்த இடத்துல அந்த பாட்டியை பார்த்துட்டு இதை பேசின அந்த சீனை பார்த்துட்டு அப்போ டைட்டில் வச்சேன்.
காந்தி வந்து கிராமத்தின் முழு முதுகெலும்புன்னு சொன்னாரு, கிராமம் வந்து இந்தியாவின் முதுகெலும்புன்னு சொன்னாரு. அது போல இருக்கா இல்லை எப்படி இருக்கா அப்படின்னு
அப்பேற்பட்ட பேர்பட்ட இந்த பொங்கல் திருநாள், இந்த பொங்கல் திருநாள் ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு ஆணுக்கும் புது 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 புதுசா வாழ்க்கை அமைக்கக்கூடிய ஒவ்வொரு தம்பதியருக்கும் வாழ்ந்து ரசித்து அனுபவித்த குடும்ப பெரியவர்களுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக அந்யோன்யமான ஒரு ஒரு முக்கியமான பண்டிகையாக இருந்தது. தீபாவளி வந்து அது ஒரு மதம் சார்ந்த பண்டிகை, ஆனால் இது வந்து உளவியல் சார்ந்த பண்டிகை, வாழ்க்கையோடு இணைந்த பண்டிகை.
இன்னும் சொல்ல போனா வந்து சூரியனை வழிபடுற நாள், கதிர்கள் அறுவடை செய்கிற அந்த நாள், மாடுகளுக்கு மரியாதை செலுத்துகிற கால்நடைகளை போற்றி வணங்குற ஒரு நாள். இன்னும் சொல்ல போனால் உறவுகள்லாம் வந்து ஒன்றாக கூடி காணுகிற தினம், அதான் காணும் பொங்கல் அப்படின்னு வந்து ஒவ்வொருத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அது எப்படி செதுக்கியிருக்காங்க பாருங்க.
அப்படி சொல்லிக்கிறது. இதை உலகத்துல உலகத்தில் உள்ள பெருவாரியான மக்கள் கொண்டாடுகிற பண்டிகை
இங்க நடக்கிற இந்த திருவிழா, ஜல்லிக்கட்டு திருவிழா இந்தோனேஷியாவிலும் நடக்குதுங்க.
நடக்குது.
ஏன்னா ராஜராஜ சோழன் காலத்துல கடல் கடந்து அவர் மகன் ராஜேந்திர சோழன் போ போயிருந்த பொழுது இந்தோனேஷியாவிலும் இந்த மாதிரி நிகழ்ச்சியை இப்ப நடத்தினாரு அப்படின்னு சான்றுகள் இருக்கு. எவ்வளவு பாருங்க, ஒன்று ஒற்றுமையை பாருங்க.
எவ்வளவு நான் பொங்கல் போட்டி மிகவும் ரசித்தது பட்டிமன்றம்.
பட்டிமன்ற இலக்கிய திருவிழா இருக்குங்க தமிழ்நாட்டில். அப்படி ஒரு நிகழ்வு நடக்கும். அது திருக்குறள் முனுசாமின்னு சொல்லிட்டு அவர் தான் அந்த இலக்கிய திருவிழாவுக்கு பட்டிமன்றத்துக்கு முன்னோடி. திருக்குறள் மூலியமா மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த மாதிரி தமிழர் திருநாள் அன்னைக்கு பட்டிமன்றம் நடத்தி ஒவ்வொரு வித பகுதியாக போய் சென்று தமிழர்களை வந்து பேச்சு மன்றத்துக்கு அழைத்து அதன் மூலியமா விரிவடைந்து தான் இன்றைக்கு இருக்கிற பட்டிமன்றமும் இலக்கிய திருவிழாவும் வழக்காடு மன்றங்களும். அதுக்கு முன்னோடியை பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து ஐம்பதுக்கு பிறகு.
அதுதான் இந்த மாதிரி பண்டிகைகள், இந்த எசன்ஸ் ஆஃப் லைஃப், வாழ்க்கையின் ரசம், அந்த உயிரோட்டம், அந்த உயிரோட்டம் தான் இந்த பொங்கல் திருவிழா. நம்ம ஒரு வருஷம் வாழ்ந்ததுடைய எசன்ஸ், அந்த கரு, வாழ்க்கையுடைய நெட் ரிசல்ட்.
அர்த்தம். ம்.
இந்த ஒரு வருஷத்துல அஞ்சு நாள் தான், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வாழ்றதுல முன்னூத்தி அறுபத்தி நாலு அறுபது நாள் எப்படி வாழ்ந்தோங்கிறத சொல்றதுதான் இந்த அஞ்சு நாள். ஆக முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்.
இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் உரிய சிறப்பான மாதம் இல்லை இது. தை திருநாளுங்கிறது.
இந்த பண்டிகை தமிழருக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாம் தமிழர் திருநாள்னு சொல்றோம். ஏன்னா அது தமிழர்கள் கல் கல் தோன்றிய மண் தோன்றா காலத்திலிருந்து ஆரம்பிச்ச இதனால நம்ம சொல்றோம்.
ஆமா, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கொண்டாடப்படுது
ஆனா இது எல்லா மதத்தினருக்கும் எல்லா வகுப்பினருக்கும் காமனான பொதுவான ஒரு பண்டிகை
பண்டிகைன்னு தான் சொல்றாங்க. ஆனா வந்து அது பெருமா அதை தொடங்கி வச்சு தமிழர், தொடங்கி வச்சது தமிழ், உலகத்துக்கு தொடங்கி வச்சது தமிழர்கள்.
தமிழர். இதை முன்னிணைச்ச தமிழர். ஏன்னா இது மனிதர்களை ஈடுபடுத்துகிறோம், வனங்களை இழுக்கிறோம், நீர்நிலைகளை வணங்குகிறோம்,
ம். கால்நடைகளை வணங்குகிறோம்
பயிர்களை வணங்குகிறோம்.
வணங்குகிறோம்.
அப்போ ஐந்து பூதங்கள்ல நாலு அண்ணா இதை வணங்குறோம், அப்புறம் கடவுளையும் வணங்குறோம்.
ம். கடவுள் வணங்குகிறோம்.
அப்ப எல்லாமே இது நடந்துருக்கு. அப்போ அப்படின்னு சொல்லும்போது ஒரு தமிழ் வாத்தியார் சொல்வாரு, நான் ஐம்புலனும் நல்ல அமைச்சா, ஆர்க்கும் சிலம்பே அணிமுரசா, வேற்படையும் ஆளுமை கண்ணா, வதன மதிக்குடைக்கில் ஆளுமை பெண்மை அரசு அப்படின்னு சொல்லுவார்.
சிறப்பு சிறப்பு.
அப்போ என்ன சார்னா, நான் பட்டிமன்றம் சென்றேன். அந்த பட்டிமன்றம் வந்து தமிழர் திருநாள். அதை ஒரே ஒன்று தான் சொன்னேன். ஆனால் அந்த ஒரு ஒரு நாலு வரியில எனக்கு கொடுத்த நாலு நிமிஷத்துல நான் அந்த பட்டி பண்ற பட்டிமன்றத்தையும் பாராட்ட வேண்டும், அந்த கலாச்சாரத்தையும் பாராட்ட வேண்டும், அந்த மக்களையும் பாராட்ட வேண்டும், அந்த ஊரையும் பாராட்ட வேண்டும், அந்த மக்களுடைய அந்த இதற்கு காரணமாக இருக்கின்ற அந்த பெண் தாய்க்குலத்தை நான் பாராட்ட வேண்டும், அந்த நாட்டை ஆளுகின்ற அரசனையும் நான் பாராட்ட வேண்டும்.
அப்படின்னு சொல்லி இந்த பொன்னாந்த பாடல் சொன்னேன். நாற்குணமும் நாற்படையா, நான்கு குணங்களும் கால்படை, யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, இந்த நான்கு குணங்களும். ஐம்புலனும் ஒளி, ஊறு, ஓசை, கண், இதெல்லாம் நாடகம். ஐந்தும் ஐம்புலன்களும். நாற்குணமும் நாற்படைகளாகும். ஐம்புலனும் நல்ல அமைச்சர்களாகும். இந்த ஐந்து புலன்களும் அந்த அரசனுக்கு நல்ல அமைச்சர்களாகும். ஆர்க்கும் சிலம்பே அணிமுரசாகும். ஒளி பொருந்திய அந்த செம்பு சிலம்பு வந்து அணிமுரசான். அந்த அந்த ராஜாவுக்கு குற்ற முரசான்.
ம் ம்
ஐம்புலனும் ஆர்க்கும் சிலம்பே அணிமுரசா. வேற்படையும் வாளுமே கண்ணா, வேற்படையும் வாழும் கண்ணா.
ம் ம்
வதன மதிக்குடைக்கு அழகு பொருந்திய சந்திரன் போன்ற அந்த முகத்தின் கீழ் பெண்மை எனும் அரசு அரசாட்சி செய்கிறார்
ம். எவ்வளவு ஒரு சிறப்பு பாருங்க.
அப்படின்னு சொன்ன. அப்படியே பெண்கள் எல்லாம் அழுகிறாங்க. நமக்கு இவ்வளவு பெருமையா? அந்த பெண்களுக்கே தெரியல அந்த பெண்களுடைய பெருமை. இவ்வளவு பெருமை கொண்டவர்கள்மா நீங்க.
அதனாலதான் அவங்க பேர்ல தானே ஓடுற நதிகளும் வணங்குற தெய்வமும்.
அப்போ நீங்க வந்து இந்த பொங்கலை கொண்டாடுறீங்க. நீங்க தான் அந்த பொங்கலை எடுத்து அந்த குளிச்சுட்டு அதுக்கு சொல்றாரு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நீங்க ஒரு குடும்ப பெண்ணாக குளித்து நீராடி தலை சீவி பூ வச்சு பொட்டு வச்சு புத்தாடை அணிந்து நீங்கள் புதுப்பானையை எடுத்து வந்து அதை அடுப்பு வைத்து தீயை பற்ற வைத்து பொங்கலை வைத்து அதை கிண்டி விட்டு கிண்டி விட்டு கிண்டி விட்டு கிண்டி விட்டு அது பொங்கி வரும்போது ஒரு ஓலையிடுவீர்கள் அல்லவா?
ம்.
அதுதான் வாழ்க்கையின் ஓசையே
முதல் ஓசை, ஒரு ஒரு வருஷத்துக்கு முதல் ஓசை.
ஓசையே. அது என் அம்மா அது அடுத்து சொல்றாரு. அடுத்து தாயா மாத்துறாரு. எங்க அம்மா பொங்கல் வச்சு கோலமிடும் போது நாங்கள் எல்லாம் அப்படியே எந்திரிச்சு ஓடுகிறோம். எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து அப்படியே இருந்து சிரிப்போம். அந்த வெண்பொங்கலை பறிம்போது நல்லா எந்திரிச்சிருப்போம். இன்று முதல் நம் வாழ்க்கை இனிப்பாகவே இருக்க வேண்டும் என்று சொன்ன நாளெங்கே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
எப்படி ஒரு அந்த நாளுடைய சிறப்புகளை சொல்லி என்ன அந்த மக்களை வந்து எப்படிலாம் வந்து பழைய ஒரு உற்சாகத்தோட உத்வேகத்தோட எப்படிலாம் வந்து சொல்றாரு, பெண்களை வந்து எப்படி வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாரு.
இந்த பெண்கள் அதாவது அடுத்து சொல்றாரு, ஆகுமா பெண்கள் இந்த சமுதாயத்தை தூக்கி பிடிக்கின்ற பெரிய பொறுப்பு உங்களுக்கு. நீங்கள் என்றும் என்றும் கடமைப்பட்டவர்கள் சமுதாயத்திற்கு, நாங்கள் உங்களுக்கு கடமைப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி முடிச்சாரு.
அதான் இதனுடைய வந்து மகத்துவம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமாக, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, ஒவ்வொரு நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா செசல்ஸ், ஒவ்வொரு நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கனடாவில் வந்து கலாச்சார திருவிழாவாக கடந்த சில ஆண்டுகளாக அந்த நாட்டினுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஒவ்வொரு தைத்தர் திரு திருநாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேட்டி சட்டையை அணிந்து அந்த நாட்டில் நான் வந்து இந்த கலா இந்த கலாச்சார திருவிழாவை, பொங்கல் திருவிழாவை இந்த நாட்டினுடைய பண்பாடு கலாச்சார மேன்மையை நாளாக அறிவிப்பதில் பெருமை அடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமிதமாக சொல்லி ஒவ்வொரு ஆண்டும் வந்து பொங்கல் திருவிழாவை நடத்துறாங்க. இதே போல் ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கிற க ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் நாள் அன்னைக்கு மேம்படுது. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா முக்கியமாக அந்த பு அதாவது வந்து புது பானையில் பச்சரிசி போட்டு பொங்கி வர்றதுனா அது வந்து வருடம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு மங்களம் உண்டாகிறதுக்கான ஒரு அறிகுறி. இது வந்து தமிழர் வாழ்வியல் வந்து உலகத்துக்கு வந்து இன்னைக்கு பல நாடுகளுக்கும் அது பரவி இருக்கு. இது வந்து பெரிய ஒரு விஷயம், ஒரு பொக்கிஷம்.
மேலை நாடுகளுக்கும் ஊடுருவி சென்றிருக்கிறது என்று சொன்னால் அது அந்த பொங்கல் திருநாளின் மகத்துவம்.
ம்.
இதெல்லாம் தெய்வீக மனம் கொண்ட ஒரு பண்டிகை. அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, ஆனால் இந்த பண்டிகை ஒரு தெய்வீக மனம் உண்டு.
இந்த நாளை வந்து வட இந்தியாவில் மகர சாந்தி என்றும், அதாவது வந்து கேரளாவில் பார்த்தீங்கன்னா மகர ஜோதி, மகர ஜோதி என்றும் ஐயப்பனுடைய அந்த தைத்திருநாள் அன்னைக்கு மகர ஜோதி என்று கொண்டாடப்படுகிறாங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து இந்த இந்த பண்டிகையோட பேர் தான் மாறுது. ஆனால் வந்து வாழ்வியல் நடைமுறைங்கிறது இதை பின்பற்றி அது தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. வேறுபட்டு நின்றாலும் நீ சொல்றோம்ல உங்களுக்கு வேற்றுமை ஒற்றுமை, அது இந்த நாட்களில் உலகத்தில் பார்த்தீங்கன்னா உழவர் திருநாளும் அந்த கால்நடையை போற்றி வணங்குற மாட்டு பொங்கல் ரொம்ப களை கட்டக்கூடிய ஒரு திருவிழா உலகத்திலே பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் தான் நடக்கும்.
இதுதான்.
அதனுடைய சிறப்பு கொஞ்சம் சொல்லுங்க.
அது அதுக்கு எவ்வளோ திருநாள்கிட்ட சொன்னால் இன்னைக்குடைய விஞ்ஞான வளர்ச்சியையும் உழவர் பெருமையும் கம்பேர் பண்ணி சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். எவ்வளவு உழவர் திருநாள் இந்த உழவு ஆண்டாண்டு காலம் ஆனாலும் இந்த மானிடம் இருக்கும் வரை அழிக்க முடியாது, அழியாது என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ சயின்ஸில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று வந்துட்டு ஏஐ வந்துட்டு இருக்கு.
ஏஐன்னு சொல்லுங்க.
இந்த சயின்ஸ் பிரகாரம் வைத்தியத்தை கூட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பண்ணிடுவான். ஒரு இந்த ஆப்ரேஷன் கூட, ஜாயிண்ட் ஆப்ரேஷன் வந்து ஆப்ரேஷன் கூட மிஷின் பண்ணிடுவான்.
என்ன நீங்க சொல்றீங்க?
ஆமாம், இனி வரும் காலங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை அந்த அளவுக்கு பண்ணுவான்.
ஓ,
எல்லா அளவுக்கும் வந்து ஒரே ஒரு துறை மட்டும் அது செய்ய முடியாது, அதுதான் உழவுத்துறை.
விவசாயம் விவசாயம்
உழவு உழவு. ஆகவே என் பொண்ணு சொல்றா, இனிமேல் அக்ரிகல்ச்சர் உழவு தொழில் தான் இனி ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு கை கை கொடுக்கும்.
இனி வரும் காலம்.
அப்ப நான் சொன்னேன், உழவு என்பது மண் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. என்ன அதுதான் குரு மத்தெல்லாம் இப்போ வந்தது. உலகம் ஒரு உருண்டை, வாழ்க்கை ஒரு சக்கரம். இப்போ சுற்றி சுற்றி வந்தாலும் கடைசியில் எங்கே வருவோம்? நம்ம வந்த இடத்துக்கு தான், நம்ம விட்டு சென்ற இடத்துக்கு தான் நம்ம வரணும். உழவு இருக்கிறது நம்ம நம்ம வாழ்க்கையில் ஒன்றோடு ஒன்று இரண்டாக கலந்தது. அந்த உழவு தொழிலை, அந்த உழவை செய்கின்ற மாடுகள், எருதுகள், ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அந்த உழவு தொழிலை செய்கின்ற விலங்குகள், கால்நடைகள், அவர்களை போற்றுவது தமிழருடைய பண்பாடு. அந்த அதாவது நம்ம வந்து நன்றியோடு இருப்போம் என்பதற்கும் இது எடுத்துக்காட்டு.
இந்த இந்த பண்பாடு பழக்க வழக்கம் வந்து சோழர் காலத்துல ராஜராஜ சோழன் வந்து விலங்குகள்கிட்ட பேசுவாங்க. ஏன்னா அவருக்கு அந்த விலங்குகள் தான் யானை கட்டி போரடித்த சோழ நாடுன்னு சொல்லுவாங்க. சோழ நாடு சோரடித்துங்கிறது போல யானை கட்டி போரடித்த சோழ நாடு. அப்போ வந்து யானை க மூலியமா தான் வந்து அவ்வளோ பெரிய பரப்பளவு பரப்பளவு முழுவதும் வந்து சாகுபடி செஞ்சு அடிப்பார். அப்போ வந்து யானைகள்கிட்ட வந்து ராஜராஜ சோழன் வந்து அவர்கள் மொழியிலேயே வந்து பேசினதாக பெரிய ஒரு வரலாற்று ரீதியான ஒரு சான்று இன்னமும் வந்து சொல்லப்பட்டு வருகிறது. அது அது தொன்று தொட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாட்டு பொங்கல் அன்னைக்கு கால்நடைகளை போற்றுவதும் வணங்குவதும் அப்படின்னு வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க.
அது இப்போ இருக்கு சார். நீங்கள் கிராமங்களில் மாடு வளர்க்கும் போது வா சாப்பிடு, இன்னும் சாப்பிடு, சீக்கிரம் வேலைக்கு போகணும், நீ குடிச்சா தான் போக முடியும், இப்படி தான் பேசுறாங்க.
ம் ஆமா, இன்னமும் ஆமா
அப்போ அது அது வந்து அது கேட்குது இல்லை, அது அந்த மாடுகள் கேட்குது இல்லை, தலை ஓ தலையாட்டுறியா, ரைட் ஓகே, சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
ஆமா,
ஸோ இது வந்து உண் உண்மைதான், இது ஒரு கிடையாது.
இது ஒரு பெரிய கலை. இது கால்நடைகள்கிட்ட பேசுற கலை. அது தமிழர்கள் மூலியமா.
ஆமாம், இப்போ கூட வயநாட்டில் ஒரு பாட்டியும் ஒரு பையனும் தப்பிச்சு வரும்போது யானை இடையில வந்து யானைகிட்ட பேசியிருக்காங்கல்ல, நான் வந்து கஷ்டப்பட்டுருக்கிறேன், அந்த இதுதான் வந்து யானை தான் அதை வந்து கேட்டுட்டு அவங்கள கூட்டிகிட்டு போய் சொல்லி விட்டுருக்கு, வெளியே காப்பா காப்பாற்றி விட்டுருக்கு.
ம் ம் அந்த அந்த சான்று தான். ம் எவ்வளவு பெரிய ஒரு ஆமா.
அதனால தான் ஸோ எல்லாமே எல்லா உயிரினங்களும் சொந்தக்காரர்கள்.
அதாவது இன்னொன்று திருக்குறள்ல வந்து ரொம்ப அழகா சொல்லுவாங்க விவசாயிகளுடைய மேன்மையை பற்றி. வள்ளுவர் பெருந்தகை, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். ஒன்னே முக்கால் அடி அடியில எவ்வளவு ஒரு உலக தத்துவத்தை ஒரு பொதுமுறை நூலா, உலகத்துக்கே பொதுமுறை நூலா, எல்லா நாடுகளிலும் விவசாயி இருக்காங்கல்ல, பொதுவாகவே சொல்றேன். இன்னைக்கு அது மொழிபெயர்க்கப்பட்டு ஒவ்வொரு நாட்டிலையும், ஆசிய கண்டத்திலையும் ஐரோப்பா கண்டத்து ஐரோப்பா மொழிகள்லையும்
அதுதான் நீங்க கரெக்டாக சொல்றீங்க. அதுதான் பள்ளி பள்ளிக்கூடத்தில் ஸ்கூல் எஜுகேஷன் போது நம்ம இன்னும் நம்ம நினச்சி பார்க்குற இந்த தமிழ் வாத்தியார், இந்த தமிழ் வாத்தியார் அவர் தான் நமக்கு எது பொங்கல்னா என்ன, தமிழர் திருநாள்னா என்ன, கலாச்சாரம்னா என்ன, கல்வின்னா என்ன, பண்பாடுன்னா என்ன, வழக்க வழக்கம்னா என்ன அப்படின்னு சொன்னவர் தமிழ்.
சொல்லி கொடுத்தது. ஆமா. ம்.
அந்த தமிழ் தமிழ் வாத்தியார் சொல்வார். நீங்கள் எல்லாம் அவர் பெருந்தொண்டையன், அவர் பேர், என்னுடைய பேர் பெருந்தொண்டையன்
எவ்வளோ தூய தமிழ் பாருங்க.
அவர் சொல்லிட்டாரு. சொல்லுவார், நீ படிக்க வேண்டியது ஒன்னே முக்கால் வரியில ஒரு பொக்கிஷம்,
தினமும் ரெண்டு ரெண்டு படிச்சுட்டு வா அப்படிம்பாங்க.
நீ ஒன்ன படிப்பா,
எங்கள்கிட்ட சொன்னது ரெண்டு.
ஒன்ன படிச்சு அதை வந்து நீ அதை முழுசா கத்துட்டீங்கன்னா அது போதும்டா உனக்கு
அப்புறம் வாழ்வோட அர்த்தம் எல்லாமே அதுதான் இருக்கு.
அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். எப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு வாழ்வியல் பாருங்க.
என்னுடைய கட்சியுடைய சின்ன என்ன தெரியுமா?
ஏறும்
ஏறுடம் கிடப்பது ஏறுவது, அப்புறம் பேனா.
ரெண்டுமே வந்து மிகப்பெரிய ஆயுதம்.
ஆயிரம் ஆண்டுகள் தழைத்து இந்த சமுதாயம் இருக்க வேண்டும். இந்த சமுதாயம் கட்டுக்கோப்பாக நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என்றால் தயவு செய்து ஒரு முடிவெடுங்கள். இந்த மதுவிலிருந்து நம் சமுதாயத்தை நாம் எல்லோரும் காக்க வேண்டும். காத்து இப்படிப்பட்ட பண்டிகையை நாம் உள்ளார்ந்து பங்கு பெற்று நம்முடைய பழமையையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பரப்ப வேண்டும். இந்த மக மகத்துவத்தை மற்ற மக்களும் மற்ற நாட்டு மக்களும் அனுபவித்து ரசிக்க வேண்டும் என்பதுதானே நம்ம எல்லாருடைய எண்ணமும்.
அதான் ம மதச்சார்பற்ற திருவிழாவாக ஒரு பண்பாட்டின் ஒரு நாளாக இது ஒரு பல்வேறு விஷயங்களை வந்து நீங்கள் தெரிவித்தமைக்கு இதயம் கனிந்த நன்றி சார்.
நன்றி. எல்லோருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.
இதயம் கனிந்த CCN Media சார்பாக இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள், காணும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள், நெஞ்சம் நிறைந்த உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.